இன்னைக்கு கல்லூரி படிக்கிறாங்க, சஃப்ல நிக்க தெரியல.
Moulana
நான் மிகைப்படுத்தி சொல்லல, நம்முடைய மஹல்லால திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. சஃப்ல நிக்க தெரியல, பக்கத்துல நிக்கணும்ன்ற சிந்தனை கூட இல்ல. எப்படி சஃப்ல நிக்கணும், பக்கத்துல அவர் எப்படி நிக்கிறா, நம்ம முன்னாடி நிக்கணுமா பின்னாடி நிக்கணுமா தெரியல இல்லையா? சில நபர்கள், சில ஆண்கள் போட்டு வர ஆடைகள்லாம் பார்த்து அல்லாஹ் பாதுகாக்கணும், தொழுக கூடாது. பத்துவாவே கொடுக்கிறோம், தொழுகையே கூடாது. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, தொப்புளிலிருந்து முட்டி வரைக்கும் கண்டிப்பாக மறைத்தாகணும். தொப்புளுக்கு மேல மறைக்கிறது சுன்னத்து, முஸ்தஹபு. குறைந்தபட்சம் தொப்புளிலிருந்து முட்டி வரைக்கும் ஒரு ஒரு தீனார்னு சொல்லுவோம், ஒரு திருகம்னு சொல்லுவாங்க, ஐம்பது காசு, பழைய ஐம்பது காசு காயின். அந்த ஐம்பது காசு காயின் அளவு கூட உடம்பு தெரியக்கூடாது. உடம்பு தெரிஞ்சுட்டா தொழுகை கூடவே கூடாது. இது இதுக்கு எந்த இது சரி செய்யறதுக்கு எந்த வழியுமே இல்லை. பல பேர் ருக்குவுக்கு போறாங்க, பிற்பகுதி முழுசா தெரியுது, பேண்ட் கீழே இறக்கி போடுறாங்க, சட்டையை மேலே ஏத்தி போடுறோம் இல்லையா? நிக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, நின்று பேசுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ருக்குவுக்கு போகும் பொழுது உள்ளாடை தெரியல, உள்ளாடைக்குள்ள இருக்கிறதும் தெரியுது, தொழுகையே கூடாது. பல பேருடைய வாலிபர்களுடைய தொழுகை கூடாம தான் இருந்துட்டு இருக்கு. வராங்க, தொழுகிறாங்க, போயிட்டு இருக்காங்க. ஒழு செய்ய தெரியல. கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒழு செய்ய தெரியல. நான் எங்கோ நடக்கிறத பத்தி பேசல, நம்முடைய குடும்பங்கள்ல நடக்குது, நம்முடைய மஹல்லாக்களில நமக்கு பக்கத்திலே இன்று தொழுது கொண்டு இருக்கிறாங்க. இது எங்க பிரச்சனைன்னு சொன்னா மக்தபுகள் சரியில்லை. மக்தபுகளுக்கு சரியா அனுப்பணுன்ற சிந்தனை நம்முடைய நம்முடைய சிந்தனைகளுக்கு இல்லாதனால நம்முடைய பிள்ளைகள் கல்லூரி வந்துட்டாங்க, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூரே ஃபாத்திஹா அல்ஹம்து சூறாவை கூட சரியா வந்து தெரியலையே. இவருக்கெல்லாம் எதுக்கு திருமணம் முடிக்கணும்? வெளியில சம்பாதிக்கிறத பார்த்தா ரெண்டு லட்சங்கள் சம்பாதிக்கிறோம், அந்த அளவுக்கு படிப்பு கொடுத்துட்டோம், நிறைய சம்பாதிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். இல்லாட்டி தாப்பனாருடைய பிசினஸை பாக்குறாங்க, சூரே ஃபாத்திஹா ஓத தெரியல. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்மள பல பேருக்கு அத்தையாத்து ஓத தெரியல. நிறைய பேர் என்கிட்ட மஷூரா பண்ணாங்க, ஜும் ரம்ஜான்ல கூட கேட்டாங்க, ஹஸ்ரத் அத்தியாயத்துல உட்காந்துருக்கிறோம், அத்தியாத்து ஓதணும், சலவாத்து ஓதணும், துவா ஓதணும், இது தெரியல, சும்மாவே உட்காந்துடலாமா? இல்லைங்க, அதிகபட்சம் ஜமாத்தா தொழும்போது கிராத்து மட்டும் தாங்க ஓத வேண்டியதில்லை. இமாம் ஓதுனா கிராத்தை தவிர ருக்குல தஸ்பி தஸ்பியா இருக்கட்டும், சஜிதாவில தஸ்பியா இருக்கட்டும், அத்தையாத்தா இருக்கட்டும், மேல ஓதுற சனாவா இருக்கட்டும், இதெல்லாம் தொடர்ந்து ஓதணும், எல்லாமே ஓதணுங்க. இமாம் மேல பொறுப்புல விடக்கூடாது. இல்ல இது தெரியலையே, அத்தியாத்துக்கு என்ன ரீப்ளேஸ்ன்னு கேட்கறாங்களே, அத்தியாத்து தெரியலாட்டி என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அத்தியாத்து தெரியல, மனப்பாடம் பண்ணல, இருபத்தி ஏழு வயசு பையன் பிறந்துட்டா முப்பது முப்பது வயசு தாண்டிருச்சு, என்ன செய்யட்டும் கேட்கறாங்க, நம்ம என்ன பதில் சொல்றது? குறைஞ்சபட்சம் தமிழ்லையாவது மனப்பாடம் பண்ணுங்க. இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு, ஆடியோ போட்டு கேளுங்க, திரும்ப திரும்ப கேட்டா மனப்பாடம் ஆயிரும். இப்படிதான் சொல்ல முடியும் இல்லையா?
வித்திரு தொழுகையில குனூத் இருக்கு இல்லையா? வித்திரு தொழுகையில குனூத், அல்லாஹும்ம இன்னா நஸ்தஈனுக வ நஸ்தக்ஃபிருக ஓதக்கூடிய குனூத் இல்லையா? இந்த குனூத்துக்கு அதிகபட்சம் இமாம்கள் காலம் சொல்லுவாங்க நாற்பது நாட்களுக்குள்ள குனூத்து கத்துக்கணும். அது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓதிக்கலாம்னு மசாயில் சொல்றாங்க. நம்மால் மௌத்து வரைக்கும் ரப்பனா ஆத்தினா தான் ஓதிட்டு இருக்கோம். நாற்பது நாள் வரைக்கும் தான் அதிகபட்சம். அதுக்குள்ள அந்த குனூத்தை மனப்பாடம் பண்ணி ஆகணும். மசாயில் மௌத்து வரைக்கும் ரப்பனா தான் ஓடிட்டு இருக்கு. என்னுடைய உஸ்தாது சொல்லுவார், அல்லாஹ் பாதுகாக்கணும், குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நம்ம மேல இறக்கப்பட்டு கடைசியில நாலு குல் சூறாவை இறக்கி வச்சிருக்கிறான். நாலு குல் சூறாவையும் சில சின்ன சின்ன சூறாக்கள் அல்லாஹ் தஆலா நம்ம மேல இறக்கப்பட்டு நம்மளோட நம்மள நம்மளை டிசைன் பண்ண வேண்டனால அவனுக்கு தெரியும் நம்ம எப்படின்றதுனால. நம்ம எப்படின்னு அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. கடைசியில இறக்கப்பட்டு நூத்தி பதினாலு சூறாக்கள்ல கடைசி ஒரு பத்து சூறாக்கள் சின்ன சின்ன சூறாக்களை இறக்கி வச்சிருக்கிறான். ஒரு கால் குர்ஆன்ல அப்படி சூறாக்கள் இல்லைன்னு சொன்னா பல பேர் மௌனமாக தான் தொழுகிற மாதிரி இருக்கும். தக்பீர் கட்டி, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நாலு சூறாக்கள் தான் சின்ன வயசுல மனப்பாடம் பண்ணியிருப்போம் இல்லையா? கண்ணியமான சகோதர பெருமக்கள், எதனால சொல்றேன்னு சொன்னா இன்னைக்கு மக்தபுகள்ல நம்முடைய பிள்ளைகளை சரியா அனுப்பாதனுடைய விளைவு அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு இஸ்லாத்துடைய அடிப்படை கூட தெரியாத தலைமுறைகள் நமக்கு மத்தியில் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு அதிகமா முறுத்ததுகள் எங்க ஆகுதுன்னு சொன்னா இங்கதான் ஆகுது. இஸ்லாத்து ரொம்ப சர்வசாதாரணமா பொம்பளை பிள்ளை தூக்கி எறிஞ்சிட்டு போறாளே, ஒரு பையன் முன்னாடி போறா, ஒரு எஸ்சி எஸ்டி கேஸ்ட் பெண்ண பையன் முன்னாடி போறாளே, ஒரு பையன் பொண்ணு பின்னாடி போறானே, இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? சிறு வயசுலயே அல்லாஹ் தான் அல்லாஹ் ரசூல் சொர்க்கம் நரகம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருந்தா ஒரு பையனுக்காண்டி ஒரு வயசு பொண்ணு போவாளா? எல்லாத்தையும் உதறி விட்டு போகிறாளே. கண்ணியமான சகோதரி பெருமக்களே, மக்தபுகள் ரொம்ப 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 அசல். மக்தபுகள் இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும், எல்லாமே கேள்விக்குரிய.